வாயில தீ போடுது.
ம்.
வாயில லாஸ்ட் வரையும் தள்ளு. டைட்டாக தள்ளு.
ப்ரைவேட்டில் இருக்கா?
ம்.
ப்ரைவேட்டில் இருக்கான்னு தெரியல. ம், வந்துட்டேன். வாங்க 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 வாங்க, welcome welcome. Ayesha Mariam hi hi. Ayesha Artland hi. ம், எப்படி சொல்லு, என்னென்ன பண்ண? மரவள்ளிக்கிழங்கு போட்டு சீவி வச்சுக்கிட்ட. Hi hi Rudra vlogs hi. வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். ம், சொல்லு காயத்ரி.
என்ன சொல்லணும்?
ருத்ரா மறுபடியும் ஹாய் போடுறாங்க. ஹாய் ஹாய் ஹாய், மூணு மூணு ஹாய் போடுறாங்க. ஆ, மரவள்ளிக்கிழங்கு என்ன பண்ணா? சீவி வச்சுக்கிட்டேன்.
மரவள்ளிக்கிழங்கு சீவி வச்சுக்கிட்டு கடலப்பயிறு கொஞ்சம் துவரம் பயிறு ஊற வச்சுக்கிட்டு.
கடலப்பயிறு துவரம்பயிறு ஊற வச்சு.
வடைக்கு ரெடி பண்ற மாதிரி தான். அதுல
ஏ, ருத்ரா போட்டுக்கிட்டே இருக்காங்க. Hi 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 hi.
ஒரு டைம் டைப் பண்ணிட்டு
ஆ, சரி, இது சொல்லு. இது வந்து எப்படி ரெடி பண்ண? இதை எப்படி ரெடி பண்ண?
அதை நான் ரெடி பண்ணேன்.
அதான் எப்படி மரவள்ளிக்கிழங்கு சீவி வச்சின்னு
கடலப்பயிறு ஊற வச்சு அரைச்சிக்கிட்டு அது கூட காஞ்ச மிளகா அரைச்சிக்கின்னு
கடலைப்பயிறு ஆ அதை அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான்.
பெருஞ்சீரகம், உப்பு, கறிவேப்பிலை, வெங்காயம் போடக்கூடாது.
ம். வெங்காயம் போடக்கூடாதா?
போடக்கூடாது இல்லை,
கவி கம்னு இருக்கு கவி. ஆ, என்னது
என்னன்னு பார்த்துக்கிட்டு
என்னது பூச்சி? அதை விடு. ஆ, போட்டு வெங்காயம் ஏன் போடக்கூடாது?
போடக்கூடாது இல்லை, இது முருகலாக இருக்கும், அது கொஞ்சம் நடுவில் சாஃப்டாக வரும், அதனால சரி போடல.
ஆ ஆ ஆ. இது என்ன வடை? ஓட்டை வடையா பருப்பு வடையா?
ஓட்டை மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளிக்கிழங்கு டைட்டிலே போட்டிருக்கேங்க, போய் பாருங்க.
பாப்பா கீழே விழும், அது உடையும்.
சென்னை சுரேஷ் வந்து சென்னையிலேருந்து
எழுதுற பெண்ணு
பார்க்குறாரு. ருத்ரா விலாகர் சூப்பர். ஆ, மொறு மொறுன்னு வரும். ஒரு கிலோவுக்கு எத்தனை வடை சொல்லலாம்?
ஒரு கிலோலாம் அப்படிலாம் கணக்கு இல்லை, நம்ம இஷ்டம்தான்.
ஆ
சாப்பிட்டா ஃபுல்லாக சாப்பிட்டே இருக்கோம், திட்டமாக போகுதுன்னா போதும்.
ஆ.
ஆனால் இது எப்படி இருக்கும்?
நல்லா மொறு மொறு. லாஸ்ட் டைம் செய்யக்குள்ள சூப்பராக இருந்தது. மொறு மொறு மொறுன்னு இருந்தது.
அவருக்கு என்னன்னு
என்ன கவி, என்ன வேணும்? பேசுறியா?
கேமரா திருப்புன்னு சொன்னாங்க.
ஆ, வா, அந்தாண்ட போ, உட்காரு போ. அங்கே போய் மேலே போங்கடி.
இங்கேயே விழுந்து துண்டு எடுத்துட்டு வாங்க.
ஆ, துண்டு எத்தனோடு அம்மா பேச தொடங்கணும். அம்மா அழகாக இருக்கிறாங்க. கேட்டு அழகாக இருக்குது.
திமிரு மேலே இருக்காரு.
வேர்க்குது. என்னது ஸ்வஸ்தி Kumar hi sister. Shweta Sasi hi sister. ஏன்னா பேச. வடை எவ்வளோ நேரம் ஆகும் வேகிறதுக்கு?
சொடாம சாப்பிட்டா உடனே சாப்பிட்டுடலாம், வடையா சாப்பிடணும் கொஞ்சம் லேட் ஆகும்.
வடையாக சாப்பிடணும் இல்லாட்டா அதான் எவ்வளோ நேரம் வேகும்னு கேட்குறேன்.
வெந்துக்கிட்டே இருக்குல்ல.
ஆ, சும்மா தோராயமாக சொல்லு. நார்மல் வடை வேகிற மாதிரி தான் வேகுமா?
ஆஹா, இது அதோட கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஆ
இது
ம்
முருகலா வேணும்ல, மரவள்ளி கிழங்கும் சேர்ந்து வேகணும்ல.
ஆ.
இன்னும் கொஞ்சம் வேணுமா? பொன் வறுவலாக இருக்குது. சரி, நாளைக்கு என்ன செய்ய போகிற?
தினமும் இதெல்லாம் செஞ்சுட்டே இருப்பாங்களா?
லைவ்ல நாளைக்கு என்ன பண்ண போகிற? நம்ம டெய்லியும் அதிகமாக லைவ் போடுறோம்ல.
எடிட் பண்ணி போட.
ஆ, புரியல.
காலிஃப்ளவர் வாங்கிட்டு வா நாளைக்கு.
பகோடா போடலாமா? நாளைக்கு காலிஃப்ளவர் பகோடா லைவ். கவியே வா, ஹாய் சொல்லு வா.
பசிதான்.
பசிக்குதா? இரு இரு, இதை வடை சுடட்டும். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில், இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும்.
சாப்பாடு போட்டு தரட்டா?
என்ன வடை தெரியுமா உனக்கு? மரவள்ளி கிழங்கு
வடை.
எடுக்கிறியா?
இன்னும் 2 நிமிஷம்.
இன்னும் 2 நிமிஷமா? பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது.
ஆஹா,
வாசனை வருதா? வாசனை வருதா?
வடை எப்படி இருக்கு சொல்லு.
சூப்பராக இருக்கும்.
மரவள்ளி கிழங்கு வடை.
ஆமாம், என்ன வடனா தெரியாது, சாப்பிட்ருவோம்.
எது ஒன்றாலும் சாப்பிட்ருவோம்,
ம்.
எது இருந்தாலும் சாப்பிட்ருவோம்.
கிட்ட காமிக்காதீங்க.
மொறு மொறு மரவள்ளி கிழங்கு வடை. பொறுமையா எடு, ஒன்று ஒன்றா கூட எடு. இது ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறோம்.
சாப்பிட்டு.
முடிஞ்சால் அட்ரஸ் அனுப்புங்க, பார்சல் அனுப்புகிறோம்.
ம்.
சுடுது காயத்ரி.
அடுப்புலேருந்து இப்போதான் எடுத்தேன், சூடாம நான் பண்ணோம்.
சாப்பிடணும் போல இருக்குது.
இந்த சிக்கனு அந்த என்னது crispy KFC chicken மாதிரி.
நான் போடவா? KFC.
ஐயோ அம்மா,
என்ன உனக்கு பரபரப்பு? வெயிட் பண்ணும்.
ஹீரோ சுடுது.
சுடும்.
நாக்கெல்லாம் சுட்டுக்கும்.
ஊது ஊது. உங்கள் அம்மா வடை போடுது. போடு. எத்தனை வடை? 1 2 3 4 5 6 7 8 9 10 வடை போட்டுக்கிற. எப்படி இது வடை டேஸ்ட்டு?
சூடாக இருக்கு, ஒன்றும் தெரியல.
சூடாக இருக்குதா? ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டுடலாம்.
பரவாயில்ல போ.
மொத்தம் 1 கிலோ. இது எவ்வளோ கிழங்கு போட்ட? ஒரு 1/2 கிலோ கிழங்கு போட்டிருப்பியா?
சுடுதுமா.
ஆ,
சாப்பாடு எடுத்து கொடு, ஊத்தி கொடு.
உனக்கு வேணுமா? நாங்கள் பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி ஹரிணி மேரி என்ன ஊருன்னு கேட்குறாங்க. நாங்கள் சொல்லு, நீ என்ன ஊருன்னு சொல்லு.
நான் சொல்லு.
நீ என்ன ஊர்?
நான் என்ன ஊரு?
தஞ்சாவூர்.
நீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்க?
பாண்டிச்சேரி.
நீங்க பாண்டிச்சேரியில பிறந்தீங்களா? நான் தமிழ்நாட்டுல பிறந்தேன்.
தமிழ்நாடா?
ம்.
பாண்டிச்சேரிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து பாண்டிச்சேரிக்கு மருமகளாக வந்துருக்கீங்க.
இல்லை, ஹாஸ்பிட்டலில் பிறந்திருக்கோம் தமிழ்நாட்டில்.
எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தீங்க தமிழ்நாட்டில்? வீட்டில் பிறந்தீங்களா?
ஆமா.
வீட்லையா?
ஆயாலாம் அந்த இருப்பாங்களா அந்த காலத்தில்.
ஆ,
ம்.
பொறுமையாக சாப்பிடு.
கூடாதுல ஒரு மனுது.
ம், கடி கடி கடி, சவுண்டு வரும் இரு. ம், சவுண்டு வரும் இரு. அவங்களுக்கு சவுண்டு கேட்கணும்.
ம். சுடுதுமா.
ஆட்டு இது
சுடுது, ரொம்ப சுடுது.
இந்தா வச்சுக்க, கையில் வச்சுக்க. ம் ம், கடி. அது சவுண்டு கேட்கட்டும். ம், இப்போ கடி.
சுடுது.
ம், கடி. ம், கடி. ம், சவுண்டே வரல. ம், மரவள்ளிக்கிழங்கு சவுண்டுங்களாங்க. வடை அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. என் பொண்டாட்டி கைவசம் கைவசம் தான். அவர் சிரிக்கிறா பாரு. ஆ, பொறுமையாக சாப்பிடு, ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது, புரியுதா? மிளகாவே இல்லை இல்லை.
மிளகா போட்டு அரைச்சிட்டாங்க, காஞ்ச மிளகா. தெரியுதா?
என்ன பேச? நீ சொந்த ஊர் தமிழ்நாடா?
ஆ, தமிழ்நாடு எங்கள் சொந்த ஊர் தான்.
தமிழ்நாடு யார்? ஸ்டாலின் உங்கள் பெரியப்பாவா?
ஸ்டாலின் தான் சொந்தக்காரர். ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டு ஓனரா?
அவர் எடப்பாடி பெரியப்பாவா?
இன்னும் வேலை பண்ணாத கம்மு. அரசியல் பேசாத.
சீமான் சீமான் உங்கள் அண்ணன். அம்மா.
அரசியல் பேசாதன்னு சொன்னேன். கவி, ஆறி போய் சாப்பிடு கவி.
அடுத்தது ஒரு இன்னொரு அண்ணன் வராரு, விஜய் அண்ணன் வராரு. ஏன் யார் சார் கவியா?
அரசியல் பேசாத.
சரி விடு, அரசியல் பேசலாம். சார் நாளைக்கு என்ன செய்ய போகிற? பாய் பாய் சொல்லிட்டு.
கவி, என்னதா? பாப்பா பாப்பா.
ஏய் குந்தாணி, ஆ சரி போ போ போ.
தட்டு தட்டு தெரியுமா? கீழே போட்டுறாத.
நீ செய்யறது அவ்வளோ ருசியாக இருக்குது, டேஸ்ட்டு. புட்டு சுடுனா புட்டு சுட மாட்டேங்கிற. ஆ, புட்டு சுடுனா சுட மாட்டேங்கிற.
விட்டா சரி வர்றேன்.
ம், புட்டு அரிசி புட்டு நான் சொல்கிறது, கேவர் மாவு புட்டு கிடையாது. ம்,
சரி சரி.
சொல்றியா? நீ ஒன்றே துண்ணு இருந்தா வியூவர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க?
திரும்ப சாப்பிடுவா. தட்டு வாங்க.
கவி தட்டு கொடு, எடுக்க போகிறாங்க வடைய. கவி கவி தட்டு கொடு, கீழே போட்டு போற. இரு, பொறுமை பொறுமை. பாருங்க, இப்போ தாங்க எடுத்தது. அதுக்குள்ளே மூணு வடை தாங்க இருக்குது. எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. என்ன என்ன எடுக்கிறா?
இது சூடாக இருக்குது, ஆறி போனது.
ம்,
கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம்.
கொடுத்துட்டாதா? என்ன கவி கீழே போட்டு வா. இந்த வாங்கு, நீ வாங்கு.
குத்துது வச்சிருங்க நானு.
எவ்வளோ கிளியராக இருக்குன்னு தெரில.
ஆனா போடுவான்
கிளியராக இருக்குதா என்னன்னு தெரில.
மாதிரி.
என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுற?
பாமாயில்.
பாமாயிலா?
நேற்று ரேஷன் வாங்கிட்டு வந்தோம்.
ம். யாரும் இந்த மாதிரி லைவை பார்த்துருக்க மாட்டீங்க வடை சுடுறத யூடியூப்பில். ஆமாம், லைவை யாரும் வடை சுட்டு பார்த்துக்க மாட்டாங்க.
பார்த்தேன்.
ஆ, சுட்டுக்கிறாங்களா? நீ பார்த்துக்கிறியா? நானும் பார்த்ததில்ல.
நிறுத்திட்டா ஃபுல்லாக சுட்டுடுவா.
அது நாளைக்கு சுடுறியா?
நாளைக்குல 10 வடை கழிச்சு இதுக்கு ஒரு 11 வடை இருக்குதுல்ல, இன்னொரு 10 வடை 30 வடை போட்டு நிறுத்திக்கலாம்ல.
ம். சாப்பிட மாட்டாங்கன்றியா?
சாப்பிட்ருவாங்க, சுட்டு வச்சு சாப்பிடுவாங்க தான்.
ஆ.
சாப்பிடாம எடுத்துருவா இருப்பாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வடை, சூப்பராக இருக்கு.
நான் இந்த சிக்கனு சீரியஸாகவே வந்து இந்த கேஎஃப்சி சிக்கன் மொறு மொறுன்னு இருக்கும்ல, அந்த ஃபீலு வருது சாப்பிடக்குள்ளே.
நல்லா இருக்கு.
நீ இன்னொரு ஆள் சாப்பிடு. இந்தா
சூடாக இருக்கு. சுடுது சுடுது. ஆனந்தெல்லாம் பசங்க கொடுத்துட்டு.
சுடுதான். ம். அதை வச்சுட்டு கிட்ட வச்சு போடா. ஆ, இப்போ போடு. இரு.
ஆ சுடுது சுடுது.
ம், சரி, இங்கே கிட்ட வச்சு, கிட்ட வச்சு போடு. இரு. சரி, இப்போ போடு, பொறுமையாக போடு.
பொறுமையாக போட்டால் மட்டும். ஆமா. ஆ
ம், போடு. சரி, ஊது.
சுடுதுன்றல.
ம். ஆகி பறகுது. இப்போ நிறுத்திக்குவா, யாரும் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ம். நான் பார்க்குறாங்கண்ணா.
இந்த வெளில உட்காரு.
ஏன்?
பசங்களா இருக்கிறாங்கல்ல.
இது முடிச்சுருந்தா.
சரி.
ம்.
இங்கேருந்து காமிச்சு முடி.
பாய் பாய் சொல்லு.
நல்லா உட்காந்துருந்தாங்க சாப்பிட.
வடை எப்படி இருந்ததா?
சூப்பராக இருந்துச்சு.
ம்.
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்ததா? ம்.
நான் தண்ணி.
கவி, வடை எப்படி இருந்ததா?
சூப்பராக இருந்துச்சு.
ம். பாய் பாய் சொல்லு.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. ஆ.
ம்.
தண்ணி.
போமாத்தியா?